வணக்கம் உங்களுக்கு. இது Anisch Info. 12/5/2025 ஆண்டு மே மாதம் சுவிஸ் செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றோம். அதாவது ஆர்கோ மாநிலத்தில் 14 வயது சிறுமி 15 வயது சிறுவனை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. அதாவது அதால் நடந்து சென்றவர்கள் 14 வயது சிறுமி இரத்த காயங்கள் இருப்பதை கண்டிருந்தனர். அதன் பின்பு மலையடி வார்த்து நடந்து கொண்டிருந்தவர்கள் 15 வயது சிறுவன் இரத்த காயங்களுடன் கிடப்பதை கண்டுள்ளனர். பின்பு போலீசாரிடம் அது அறிவிக்கப்பட்டு இன்றும் விசாரணைகள் நடந்து வருகின்றன. மற்றும் ஜெனீவாவில் சனிக்கிழமை நடந்த சீனா அமெரிக்கா ஆன பேச்சுவார்த்தை, அந்த பேச்சுவார்த்தையில் சைனாவுக்கான வரி சலுகைகள் 30% குறைந்துள்ளதாக, அதற்கான முன்னேற்றம் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் முழு விவரங்கள் இன்னும் வரவில்லை. மற்றும் அமெரிக்காவில் மருந்துகளை மிக மலிவான விலையில் தயாரிப்பதற்கான ஆயத்தங்கள் நடைபெறுவதாக அறியப்படுகின்றது. அதன் அடிப்படையில் சுவிட்சர்லாந்தில் உள்ள மருந்து கம்பெனிகள் வந்து பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. உதாரணத்துக்காக சில மருந்து கம்பெனிகள் 6% சரிவை கண்டுள்ளனர். மற்றும் சுவிஸ் அங்கீகாரத்துடன் வரும் செய்திகள் மற்றும் இங்கே நடைபெறும் மாற்றங்கள், அரசியல், வர்த்தகம் இப்படியான சகல செய்திகளையும் எங்கள் அனிஷ் இன்ஃபோவில் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.